SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கோட்டாவிற்கு பாதுகாப்பு செயலாளர் பதவியை வழங்குமாறு கோரிக்கை. இந்தியா இலங்கைக்கிடையே புதிய கப்பல் சேவை. வீதியில் மண்டியிட வைத்த மாணவன் மீது கொடூர தாக்குதல் நடந்தது என்ன? கொழும்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை. இஸ்ரேலை அடியோடு அழிக்க திட்டம், ஈரானின் பகிரங்க அறிவிப்பு. இங்கிலாந்தை வெற்றி கொண்ட ஆப்கானிஸ்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சாவிற்கு பாதுகாப்பு செயலாளர் பதவியை வழங்கப்பட வேண்டும் என சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். Srilanka பொதுஜன பெரமுனவின் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டா ராஜபக்ச ஆகியோர் கடந்த காலங்களில் நாட்டின் சகல விடயங்களிலும் நேரடியான தீர்மானங்களை மேற்கொண்டதால் அவர்களில் உயிர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவர்கள் எங்கள் தலைவர்கள். அவர்களின் உயிர் ஆபத்தில் இருப்பது குறித்து நாம் அஞ்சுகின்றோம். கடந்த காலத்தில் இவை அனைத்திற்கும் எதிராக தைரியமாகவும் நேரடியாகவும் முடிவுகளை எடுத்த தலைவர்களை தற்போது சாடாதீர்கள். நாட்டின் பாதுகாப்பு செயலாளர் பதவியை கோட்டபாயாவுக்கு வழங்கி அவருக்கு ஒரு மாத காலம் அவகாசம் கொடுங்கள். அவர் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்த்து காட்டுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் தமிழகத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான மற்றொரு புதிய கப்பல் பயணிகள் சேவை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் இந்த புதிய கப்பல் சேவை ஆரம்பிப்பது தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கப்பல் சேவையானது ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னார் வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. ஒரு மணி நேரத்தில் 250 பயணிகள் பயணிக்கக்கூடிய வகையிலான கப்பல் சேவையை இயக்குவதற்காக விருப்பம் வெளியிடப்பட்டுள்ளதாக தமிழக கடல்சார் சபை தெரிவித்துள்ளது. இதற்காக ராமேஸ்வரத்தில் தற்காலிகமான பயணிகள் முனையம் ஒன்று நிர்மாணிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அங்கு சுங்க சோதனை சாவடி அமைப்பதற்கும் இந்திய மத்திய அரசிடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த கப்பல் சேவை இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகளின் கடந்த கால பொறுமையை மீட்டெடுக்கும் என தமிழக கடல்சார் சபையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி எம் வள்ளலார் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பயணிகள் கப்பல் சேவையிலூடாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கேகாலை பிரதேசத்தில் வீதியின் அருகே ஒரு மாணவன் ஒருவரை மண்டியிட வைத்து தாக்கும் காணொலி சமீபத்தில் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக கேகாலை போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தினால் 16 வயதுடைய 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கடந்த 20ஆம் தேதி கேகாலை பிடிகம பகுதியில் பேருந்துக்காக காத்திருந்த தமுனுபுலவைச் சேர்ந்த மாணவர் மீது இந்த கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 5 பேர் கொண்ட குழு ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் ஏனைய 2 சந்தேக நபர்களையும் கண்டுபிடிப்பதற்காக போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
கொழும்பு கிராண்ட் பாஸ் கம்பிக்கொடுவு பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் இருவர் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கிராண்ட் பாஸ் பகுதியில் இரு குழுக்களிடையே ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக கூறிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மூவர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் சம்பவம் குறித்து கிராண்ட் பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
இஸ்ரேல் ஈரான் இடையே அணையாத தீப்பிழம்பாக போர் பதட்ட நிலவும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஈரான் வெளிப்படையான எச்சரிக்கை ஒன்றை விடுவித்துள்ளது. இதன்படி இஸ்ரேல் நகரங்களை குறிவைத்து அழிப்பதோடு இஸ்ரேலை மொத்தமாக சிதைப்பதற்குரிய திட்டத்தை வகுத்துள்ளோம் என்று அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை ஈரானிய ராணுவ தளபதி இஃப்காரின் ஜஃபாரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ராணுவ தளபதி இஃப்காரின் ரஃபாரி கூறியதாவது: சரியான நேரத்தில் இஸ்ரேலை தாக்க உள்ளோம். இதற்கான திட்டத்தை கையில் வைத்துள்ளோம். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிப் மற்றும் ஹைபா நகரங்களை அழிக்க இந்த திட்டம் கை கொடுக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த அறிவிப்பால் இஸ்ரேல் ஈரான் இடையே பெரிய போர் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
விளையாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானிலும் துபாயிலும் நடைபெறும் சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரில் நேற்றைய ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் அணி இங்கிலாந்து அணியை 8 ஓட்டங்களால் தோற்கடித்துள்ளது. ஆட்டத்தின் முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி 50 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 325 ஓட்டங்களை பெற்றது. இதில் எல்சாண்டன் 177 ஓட்டங்களை எடுத்தார். இதனை அடுத்து துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி இறுதி வரை போராடி தோற்றது. இதன்படி இங்கிலாந்து அணி 49.5 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 317 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போட்டியில் தோல்வியடைந்தது. இந்த அணி சார்பில் ஜேரோட் 120 ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சில் ஆப்கானிஸ்தான் அணியில் ஓமர் சாய் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கோட்டாவிற்கு பாதுகாப்பு செயலாளர் பதவியை வழங்குமாறு கோரிக்கை. இந்தியா இலங்கைக்கிடையே புதிய கப்பல் சேவை. வீதியில் மண்டியிட வைத்த மாணவன் மீது கொடூர தாக்குதல் நடந்தது என்ன? கொழும்பில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை. இஸ்ரேலை அடியோடு அழிக்க திட்டம் ஈரானின் பகிரங்க அறிவிப்பு. இங்கிலாந்தை வெற்றி கொண்ட ஆப்கானிஸ்தான்.